இந்த கருவாடுக்கு இனிமேல் தான் டிமாண்ட். வெளி வெளிநாட்டுக்காரர் வந்தால் ஒருத்தன் கூட, இப்போ சிங்களாக்கம் வந்தால் ஒருத்தன் கேட்குறாங்க. இந்த கருவாடு வந்து சுட்டு தின்னாலும் நல்ல, சம்பல் போட்டாலும் நல்ல, மரக்கறிக்க சுட்டு போட்டாலும் நல்ல.
கருவாடு பதனிடுறவங்கள்ட்ட ஒரு வீட்டை வந்து அவங்கள்ட்ட அந்த முழுமையான விவரத்தை அறியறதுக்காக இங்க வந்திருக்கிறேன். வணக்கம் அம்மா, உங்களோட பேர்?
வணக்கம், சிவலிங்கம் லட்சுமி அம்மா.
ஆஹ் நீங்கள் கருவாடு பதினெட்டு எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க.
ஓகே,
இந்த தொழில் எவ்வளவு வருஷமா செய்து கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே செய்கிறோம்.
டெய்லி உங்களுக்கு மீன் கிடைக்குதா, இல்லாட்டி ஒரு சீசனுக்கு கிடைக்கிற மீனை வச்சு கருவாடு போடுறீங்களா?
ஒரு சீசன் கிடக்கிற மீனை வச்சு தான் செய்யணும், டெய்லி கிடைக்காது.
என்னென்ன மீன்ல கருவாடு போட்டு கொண்டிருக்கிறீங்க இப்ப?
நாங்கள் சூடை சகலமும் போடுறோம், எல்லா கருவாடும் இருக்கு.
மீன்கள் என்னென்ன வகையில் ஒருக்கா சொல்லுங்க.
மீன் என்ன நெத்திலி முதல் ரெண்டாவது கட்டா மூணாவது சூ வேண்டி போடுறோம் தானே.
நெத்தலி இங்க கிடைக்குதா? ஆஹ் நீங்களா வேண்டி போடுறீங்க.
ஆ மற்றது சூடை தொண்டன் இந்த சிலந்தி என்று சொல்லி அது வெள்ளைச்சூடை வேற எல்லாம் போடுறதே சீலா.
ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா இந்த கருவாட்டுக்கு எப்படி டிமாண்ட் கூடவா இருக்குதா, இல்லாட்டி கருவாடு வாங்குறீங்களா ஆட்கள்
இந்த கருவாடுக்கு இனிமேல் தான் டிமாண்ட். வெளி வெளிநாட்டுக்காரர் வந்தால் ஒருத்தன் கூட, இப்போ சிங்களாக்கம் வந்தால் ஒருத்தன் கேட்குறாங்க.
கூட கேட்கணும்? இதுல என்ன நன்மை இருக்குமா அது அதிகமா வேண்டதுக்கான காரணம்?
சொல்லுங்க.
இந்த கருவாடு வந்து சுட்டு தின்னாலும் நல்லா, சம்பல் போட்டாலும் நல்லா, மரக்கறிக்க சுட்டு போட்டாலும் நல்லா, சும்மா ஒரு சொடி வச்சாலும் நல்லா. இந்த கருவாட்டுல பல வகை இருக்கு. ஆனால் அந்த கருவாடு தரமான கருவாடு தான். கருவாட்டு விரும்பி இருக்கிற கட்டா பேரை திரியா பேரைன்னு கேட்டு வாங்குங்க.
இந்த கருவாட்டியம்மா என்ன முறையில பதப்படுத்துறீங்க?
இது பதப்படுத்துகிற கரு மீன் எடுத்து கொண்டு வாருது. மீன் வந்து இப்போ கூலர் வர்றது, அந்த மீன் வந்து ஐஸுக்குள்ளே இருக்குது. அந்த அது கொஞ்சம் கருவாடு மிதமாக இருக்கும்.
ஆஹா.
இது வந்து உடனே எடுத்துக்கொண்டு நாங்கன்னா கொஞ்சம் பழுதாக வச்சு போட்டு மூடி கண் மூடி கொஞ்சம் பொய்யால வரும்.
ம். ஆஹா.
அதுக்கு பிறகு எடுத்து கீறினா முள்ளு வேறு சதை வேறு வரும்.
ஆஹா.
அப்போ அதை துண்டு போடுற குதிய மீன் வந்து மூன்று கிலோக்கு மேலே, மூன்று கிலோக்கு மேலே தான் துண்டு போட்டு வடை போட்டு கூந்தல் கூந்தல நாலு இதழ் வந்து வரும்.
ஆஹா. ரைட்.
இது கொஞ்சம் குறையத்தானே. அப்போ முழுசா போடுவது நாலு கீறி நாலு ஒன்று நாலு ஒன்று போட்டு ஒரு தலை வேறு முள்ளு ஒரு முள்ளு தலை.
ஆஹா.
முந்தியெல்லாம் நாங்கள் சொந்தக்காரர் சும்மா தான் கொடுக்குறோம்.
ஆஹா.
இப்போ தலை முள்ளு கூட டிமாண்ட் தான்.
டிமாண்ட் டிமாண்டா போயிடுது.
ம்
அப்ப இதுல பாத்தீங்கன்னா இதுல நடுமுள்ளு இல்ல.
நலமுன்னு தானா விடுபட்டு கொண்டு வந்துடும்.
ஈடுபட்டு வந்து என்னன்னு சொன்னா இது என்ன முறையில நீங்க பதப்படுத்துறீங்கன்றது சொல்லிடுங்க.
அந்த அந்த மொழி வழியால வரைக்க மீன் எடுக்கிறோம். எடுத்து போட்டு அதை வெட்டுறோம். வெட்டி போட்டு என்ன செய்யறோம்னா முழுசா கழுவுறோம். கடலில் இருக்கு தானே, கடலில் போட்டு கழுவுறோம்.
ஓ
கொண்டு வந்து மஞ்சள் உப்பு ஒரு கைக்கு அண்ணளவு உப்பு கையால் எடுத்து போட்டு தண்ணி போட்டு சுற்றி போட்டு இலியான் போகக்கூடாது.
யா
ஈ போகாம வடிவா ஒரு துணியாலேயோ பேப்பராலேயோ சுற்றி அதுக்கப்புறம் நாங்கள் சில பேர் மண்ணுக்கு ஆக்குறவி, சில பேர் மூடாம இதெல்லாம் கவுட்டு மூடி வைப்பினோம்.
ஆஹா.
அடுத்த நாள் எடுத்து அது உப்பு மஞ்சள்லாம் அதில் பிடிச்சிடும். திருப்பியும் கொண்டோமா ஓ திருப்பி கொண்டு போய் திருப்பியும் கடலில் கழுவி திருப்பி கொண்டு வந்து நாங்கள் காய காய் போட்டு போட்டு இப்போ இப்படி வந்துட்டு முந்தி கீடாங்காய போடுறோம்.
இதுக்கு மஞ்சளும் போடுறோம் நீங்க. ஆஹா. யா யா.
முந்தி அந்த அதுக்கேற்ற வசதிகள் இப்போ ஒரு ஒரு பார்த்து சுகாதார பிரிவு எங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் வந்து மேலாம் காய போடுறோம்.
ம்.
கீழே புழுதியோ அதோ அதோ ஒன்றும் போகாது, இல்லையான்னு கூட போகாது.
பாக்டீரியாண்ட தாக்கமே இருக்காம தான் நீங்க பாதுகாக்கப்படுவீங்க.
இல்லை ஆ அப்படித்தான் போடுவோம். இப்போ
இப்ப மண்ணுக்கு தாக்குறதால ஒரு பாதிப்பும் பெறாதாமா?
அதை வந்து அது இந்த மீன் அந்த ஊனங்கள் எல்லாம் வளைஞ்சு கொண்டு போடும் மண்ணுக்கு பொடிகள் நாட்டம் எடுக்காது.
ஆஹா.
அப்போ அந்த கழிவுகள் எல்லாம் போய் முடிஞ்சா போல நாங்கள் கடலில் போட்டு கழுவோம்.
ஆஹா. ஆ, அப்ப நீங்க சுகாதார முறைக்காக மண்ணுக்கு தாக்கம் கொடுக்குறீங்கன்னா அதுல ஊனம் இல்லாம போயிடும்.
ஆ ஓ மண்ணுக்கு தாக்குறோம். பொடியலை வச்சா எப்படியும் பொடியலை கொஞ்சம் மணக்க செய்யும். அப்போ திண்டி போட்டு கடற்கரை கடற்கரையிலேயே காட்டப்படும். இங்கே கடவுளை எல்லாம் போவாது, விட்டு தருவாங்க.
ஆஹா.
அது உண்டு.
நீங்க எப்படி போடுறபடியா தான் இவ்வளவு சத இறுக்கமாகவும் இதாகவும் இருக்கு என்னம்மா?
ஆ ஐசியில் போடக்கூடாது. ஐசியில் போட்ட மீன் வந்து மரம் போல இருக்கும், மற்ற கருவாடு கருப்பாக இருக்கும்.
ஆ, சிறப்பாயிருக்கும்.
ஆ
எங்களுக்கு இதுவரைக்கும் இது தரவுகளை கொடுத்ததுக்கு நன்றியம்மா. ஏன்னு சொன்னா உண்மையில சாதாரண எல்லாருமா செய்ய இயலாது. மிக அனுபவம் வாய்ந்த ரீதியாக, உண்மைதான், அனுபவம் வாய்ந்த ரீதியாகவும் அந்த எப்படி பதப்படுத்துற நுணுக்கம் தெரிஞ்சவன் மட்டும்தான் இந்த இதை செய்யலாம்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஓ எல்லாரும் செய்யல அதான். ம்
ஆனபடிய எல்லாரும் டெஸ்ட் பண்ணலாமே ஒழிய, ஆனா தகுதியான முறையில.
இந்த சம்பல் சம்பல் வட்டிக்கான சோறும் வெறும் சோறும் வந்து சம்பளமே காணும், கறியே தேவையில்லை.
ரைட் ரைட் அம்மா சொன்ன அடுத்து இந்த சம்பளத்தான் நாங்க அடுத்த முறை இந்த கட்டா கருவாட்டு சம்பல் செய்ய போறோம். அடுத்த வீடியோக்குள்ள நீங்க காணலாம்.
கட்டா கருவாடு எப்படி பதந்துடுற முறைகளை பத்தி பார்த்துட்டீங்க. அடுத்து வந்து எங்களோட வீடியோக்களில் வந்து கருவாட்டுல எப்படி சம்பல் செய்யறதுன்றதை பத்தி பார்க்க போறீங்க. எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.